அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கமாக இதே இடத்துல காங்கிரஸ் கட்சியானது காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சந்திரமோகன் தலைமையில் அடிக்கடி கூடி போராட்டம் நடத்தியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களே அனைவரும் சேர்ந்து வந்து நீங்கள் என்னதான் சொல்லுகிறீர்கள், நீங்கள் தான் எங்களை காப்பாற்றி இருக்கீங்க, பல முறை எங்கள் போட்டெலாம் பிடிப்பட்ட போது என்று சொன்னார்கள். நாங்கள் அவ்வப்போது பாதிக்கப்பட்ட பிடிப்பட்ட படகுகள் குடும்பத்தினரை சென்று பார்க்கின்ற போது அவர்கள் சொல்லுவதெல்லாம் உங்களது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் அவ்வப்போது படகுகளை மீட்டு கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அந்த படகுகள் இந்த மீன்களோடு சேர்த்தே மீட்டு கொடுத்திருக்கிறார். அதுபோல தொழிலாளர்களையும் உடனே விடுவித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது நினைத்து உங்களை அவர்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க தான் நீங்க வந்திருக்கீங்க. எனக்கு முன்பு பேசணும் சொல்லியிருக்கவங்க தெரியும், உங்க கஷ்டமும் எங்களுக்கு தெரியும். பல லட்சம் ரூபாய் பல இடங்கள்ல வட்டிக்கு வாங்கி ஒரு போட்டு செஞ்சு ஏதோ நம்பிக்கையில மீன் பிடிக்க போறீங்க. ஆனா அந்த மீனவர்களை இலங்கை அரசு பிடிக்கிறது என்றால் எந்த விதமான நியாயமற்ற முறையில இஷ்டத்துக்கு சுடுகிறார்கள். பல வருஷமா இல்லாம இருந்தது, இப்பதான் சுட்டிருக்காங்க. இதுல வந்து மூணு பேர் அடிபட்டிருக்காங்க, மருத்துவ உதவி கொடுக்கலன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனாலும் இது பற்றி பிஜேபி அரசு கண்டுகொள்வதில்லை என்பது உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் பிஜேபி அரசு குஜராத்தில் உள்ள ஒரு போட்டு, குஜராத்தில் ஒரு மீன் போட்டு மாட்டிக்கிட்டா பாகிஸ்தான்ல உடனே போய் மீட்டு கொடுக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா அங்கேருந்து இராணுவத்தை ஹெலிகாப்டர் அனுப்பி இது கப்பற்படை அனுப்பி மீட்டு கொடுக்குறாங்க. அது போல தமிழக மீனவர்கள் இல்லை பாண்டிச்சேரி மீனவர்கள் யாராவது மாட்டிட்டா என்ன நினைக்கிறாங்க? இந்திய மீனவர்கள் நினைக்கிறதில்ல, அவங்க தமிழர்கள் நினைக்கிறாங்க, தாழ்வா நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க கண்டுக்கிறதே இல்லை நம்மளுடைய கஷ்டங்களை. இப்போ தமிழ்நாட்டில் என்ன செய்யறாங்க, இந்த நஷ்டஈடு கொடுக்குறாங்க. நாற்பது லட்சம் சொன்னீங்கல்ல ஒரு போட்டு பிடிப்பட்டதுக்கு, ஒரு ஆளை மீட்கிறதுக்கு ஒன்பது மாசம் ஜெயிலு, நாற்பது லட்சம் ரூபாய் இலங்கை பணத்துல நஷ்டம் எடுக்கிறது அதான் கொடுப்பன்றாங்க. இந்த பணத்துல மாநில அரசு தமிழ்நாட்டுல கட்டுதான். ஏன் அவ்வாறு கட்டக்கூடாது நமது நமது புதுச்சேரி மாநில அரசு? ஒன்று. இன்னொன்று வந்து இந்திய அரசு பாகிஸ்தான் படகோ இல்லை இலங்கை படகோ பர்மா படகோ அந்த மாட்டம் என்ன செய்யறாங்க, அந்த மீனவர்களை அரெஸ்ட் செய்து முறையாக எந்த விதமான டார்ச்சர் பண்ணாம அவங்களை விடுவிக்கிறாங்க. நல்ல ஜெயிலில் போறது, நல்ல உணவு கொடுக்கறது. ஆனா எப்படிப்பட்ட நிலைமை இலங்கையில் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இலங்கை நம்மளை எதிரியாவே பார்க்கிறோம்.
அதனால அவங்க மோசமான ஜெயில், சிறிய ஜெயில், பல பேர் அடைச்சி வச்சு நல்ல உணவு கொடுக்காம நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்காம அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோம். இதெல்லாம் யார் பார்க்கணும்? மத்திய அரசு தான் பார்க்கணும். மத்திய அரசுக்கு இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி அம்பானி அதானி பற்றி தான் கவலை, ஏழைகளை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. ஜிஎஸ்டி போட்டு உங்கள்கிட்ட உள்ள பாக்கெட்டில் உள்ள பணத்தெல்லாம் புடுங்கணும்னு நினைக்கிறாங்க ஒழிய கொஞ்சம் கூட அவங்க வந்து நம்ம நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எப்படி கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஒரு மணிக்கு புறப்பட்டு போட்டுக்கு போறீங்க மக்கள்லாம், ஆம்பளைங்கெல்லாம் ராத்திரி ஒரு மணிக்கு போ, என்னத்துக்கு ஒரு மணிக்கு போறீங்கன்னு கேட்டால், நாங்கள் ஆறு மணிக்குள்ள அத்தனை படையும் வர வச்சு மீன்களை இறக்கி அதை ஏலம் போட்டு விற்று அந்த போட் அந்த மீன்கள் வந்து வேனில் ஏற்றி கேரளா போகணும். நல்ல மீன்களை அவங்க தான் சாப்பிட்றாங்க. நம்ம மீதிப்பட்ட மீனை தான் நம்ம சாப்பிட்றோம். அது மட்டும் இல்லை, அந்த மீன்களை எடுத்துக்கிட்டு பெண்கள் தான் விற்க வராங்க. அப்போ ஆணும் பெண்ணும் சேர்ந்து அந்த குடும்பத்தில் உழைக்கிறாங்க. அப்படி உழைக்கிறவங்க எப்படி கஷ்டம் பாருங்க. ஆம்பளைங்க ஒரு மணிக்கு போனால் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதை மாதிரி நிலைமையில கொஞ்சம் வளர்ந்துட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு ஜாம் முன்னேறினா ஒரு மழை வழுக்கிற மாதிரி கடை வாங்கி போயிட்டு கண்ணீர் கமலமாக இருக்கிறாங்க. பல பேர் அழுகுறாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது, அழுதுட்டு உட்கார்ந்துருக்கிற மக்கள்லாம் நமக்கு தெரியுது. அதனால இது ஒரு முக்கியமான விஷயம். பிஜேபி அரசுக்கு இதை தெளிவுபடுத்தணும். இந்த போராட்டத்தை நாங்கள் படம் எடுத்து அனுப்பி அங்கெல்லாம் அனுப்புவோம். ஏன்னா இன்றைக்கு வந்து காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதினோரு கிராமங்களும் சேர்ந்து அனைத்து ஊர் தலைவர்கள், நட்டாமை பஞ்சாயத்து எல்லாம் சேர்ந்துருக்காங்க. மகளிர்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்யணும், காங்கிரஸ் தான் செஞ்சு கொடுத்துருக்கு, இதை மக்கள்கிட்ட சொல்லணும் தான் நீங்களாம் வந்திருக்கீங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம நாராயணசாமி அவர்கள் உங்களுக்கு தெரியும், உடனே ஃபோன் பண்ணுவார். ஏன்னா பாரத பிரதமர் அலுவலகத்தில் இருந்தார் அவர், மன்மோகன் சிங் அலுவலகத்தில் இருந்தார். நேரடியாக ஃபோன் பண்ணால் உடனே அனுப்பிடுவாங்க. ஆமாம், அவருக்கு இந்தியும் தெரியும், அந்த அதிகாரிலாம் அங்கே இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் காங்கிரஸ் கட்சி உண்மையாக செஞ்சதுதான். அதுக்கு தான் காங்கிரஸ் கட்சி பக்கம் நிற்கணும். எல்லாருமே சொன்ன மாதிரி பணக்காரர்களுக்காக உள்ள கட்சி தான் பிஜேபி தவிர ஏழைகளை பற்றி சிந்திக்கும். அந்த மருத்துவ உதவி செய்யணும். அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு எலும்பு கூடாம இருக்குன்றாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்ன நடக்குது அப்படின்னு கூட தெரியல. ஆனா பணம் மட்டும் கொடுக்குறாங்க. அவங்க அவங்க சாப்பிட்றதுக்கு உதவுறதுக்கு பணத்தை இங்கேருந்து அனுப்பிட்டு தான் இருக்காங்க. அஞ்சப்பனுக்கு தெரியும், சொல்லிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி ஆள்லாம் இருந்தாலும் கூட உள்ள பார்க்க முடியாத அளவிற்கு அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. எனவே இதுக்கெல்லாம் விடிவு காலம் வேணும்னா போராடினா தான் நடக்கும் எதுவுமே. நீங்க போராட்டத்துக்கு நீங்க இறங்கியிருக்கீங்க, நல்லது நடக்கும். நாங்கள் உடன் இருப்போம். நாராயணசாமி எல்லாம் இருப்பாங்க, நாராயணசாமி சாரு, நம்ம எம்பி அவர்களும் அவ்வப்போது பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருக்கார். நேற்று கூட பாராளுமன்றத்தில் நமது காங்கிரஸ் எம்பிகள்